இருக்கிறீங்களா? அன்போடு கேளுங்க. உங்கள் விசாரிக்கிறது அதுவும் ஒரு மேனிஃபெஸ்டோ மாதிரி இருக்கக்கூடாது. பாஸ்டர் கேட்க சொன்ன எதுவும் கேட்டேன் அப்படின்னு கேட்கக்கூடாது. சொல்லுங்கள், பாஸ்டர் கேட்க சொன்ன கேட்டேன்னு கூடாது. பார்த்து பக்கத்தில் தெரியாதவங்களை பார்த்து நல்லா இருக்கிறீங்களா, எப்படி இருக்கிறீங்க, சுகமாக இருக்கிறீங்களா,
சுகமா இருக்கிறீங்களா?
ஆலயத்துக்கு ஒழுங்காக வந்துடுங்க, வேலை இருக்கத்தான் செய்யும், ஆலயத்துக்கு ஒழுங்காக வந்துடுங்க சொல்லிட்டீங்களா?
சொல்லிட்டேன்.
சரி, கேட்டாங்க அவங்க. சரி, நம்ம எந்த அதிகாரத்தை பார்த்து கொண்டு வருகிறோம்
ரோமர் 12.
சொல்லுங்கள். இந்த சைடு ரொம்ப உற்சாகமாக போகுது. போன வாரம் என்ன எடுத்தோம் சொல்லுங்கள் பார்க்கலாம். நல்லா ஞாபகம் இருக்கிறவங்களாம் சொல்லுங்க பார்க்கலாம். நம்ம மூப்பர்களை செக் பண்ணலாமா? எந்த கேட்டு சொல்லுங்கப்பா, எல்டர்ஸ் சொல்லுங்கள். ரொம்ப பைபிள்லாம் படிக்கிறாங்க அவங்க. சொல்லுங்கள், போன வாரம் என்ன எடுத்தோம், என்ன சொல்ல வந்தோம் சொல்லுங்கள். அவங்களுக்கு போய் சேர்ந்தால் தான் மற்றவங்களுக்கு போய் சேரும்.
ஒரே சரீரம், ஒரே சரீரம்.
சொல்லுங்கள்,
அவயங்களாக
என்ன சொல்ல வந்தேன்? Very good. அன்னதாய்க்கு ஒரு கை தட்டுங்க. சரீரங்கள் அவயங்களை குறித்து எடுத்தேன். நம்ம கிறிஸ்துவின் சரீரமாக இருக்கிறோம். நாமெல்லாம் தனித்தனி அவயங்களாக இருந்தாலும் ஒரே சரீரமாக இருக்கிறோம். அப்போது அவயங்களெல்லாம் சரீரத்தில் ஒன்றா இருக்கிறது போல சபையிலும் சரி குடும்பத்திலையும் சரி எல்லாரும் ஒற்றுமையாக இருக்கணும். சொல்லுங்க, எல்லாரும் ஒற்றுமையாக ஒன்றா இருந்தால் தான் ஆசீர்வாதம்.
இருக்கணும்.
இருந்தால் ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
தனக்குத்தானே பிரிந்திருக்கிற குடும்பம் என்ன பண்ணாது, எதுவுமே நிலை நிற்காது.
ஒன்று சேர
கணவன் ஒரு சைடு, மனைவி ஒரு சைடு, புள்ள ஒரு சைடு, இப்படி 10 எண்ணங்கள் பிரிஞ்சிருந்தால் அந்த குடும்பம் எப்படி நிலை நிற்கும்? புரியுதுங்களா நான் சொல்கிறது? அப்போது ஒற்றுமை ரொம்ப முக்கியம், யூனிட்டி ரொம்ப முக்கியம். சொல்லுங்கள், யூனிட்டி. ஒரு குடும்பமோ ஒரு சபையும் ஆசீர்வதிக்கப்படுறதுக்கு, ஒரு தேசம் ஆசீர்வதிக்கப்படுறதுக்கு ஒற்றுமை ரொம்ப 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 முக்கியம்.
ரொம்ப முக்கியம்
அது கிறிஸ்தவத்தில் ஒற்றுமையை என்ன பண்ணுது, மிகவும் வலியுறுத்துகிறதாய் இருக்கிறது.
இருக்கிறது.
எத்தனை பேருக்கு விளங்குதுங்க?
ஆமென்.
ஹல்லேலூயா. நீங்கள் எவ்வளோத்துக்கு எவ்வளோவா ஒற்றுமையாக இருக்கிறீங்களோ, சபையில் ஒற்றுமையாக இருக்கணும்.
ஹல்லேலூயா.
சொல்லுது என்ன பண்ணணும்? ஒற்றுமையாக சொல்லுங்கள், ஒற்றுமையாக இருக்கணும்.
இருக்கணும்.
சண்டை போடக்கூடாது, பிரிவினை பண்ணக்கூடாது. எவ்வளோத்துக்கு எவ்வளோ ஒற்றுமையாக இருக்கிறீங்களோ அவ்வளோத்துக்கு அவ்வளோ ஆசீர்வாதமாக நீங்கள் என்ன பண்ணுவீங்க, இருப்பீங்க.
இருப்பு.
சரியா? இதை தான் போன வாரம் நாம் பார்த்தோம். இந்த வாரம் அற்புதமான ஒரு காரியத்தை நம்ம பார்க்க போகிறோம். ரோமர் 12ஆம் அதிகாரம் நாய்ஸ் அதிகமாகிற மாதிரி இருக்குது. அந்த சைடில் ஃபேன்லாம், அந்த ஒரு ஃபேனை மட்டும் கொஞ்சம் ஆஃப் பண்ணுங்க, அது ரொம்ப சவுண்டு கேட்கும். அது ஆறாவது வசனம் சேர்ந்து படிப்போமா? நமக்கு அருளப்பட்ட கிருபையின்படி நாம் வெவ்வேறான வரங்கள் உள்ளவர்களாய் இருக்கிறபடியினாலே நம்மிலே தீர்க்க தரிசனம் சொல்லுகிற வரத்தை உடையவன் விசுவாச பிரமாணத்துக்கு ஏற்றபடி சொல்ல கடவன்.
அருளப்பட்ட கிருபையின்படி நாம் வெவ்வேறான வரங்கள் உள்ளபடினாலே நம்மில் தீர்க்க தரிசனம் சொல்லுகிற வார்த்தை உடையவன் விசுவாச பிரமாணத்திற்கு ஏற்றதாக சொல்ல கடவன்.
ரொம்ப முக்கியமான ஒரு வசனம், கவனிங்க. இப்போ சபையில் உள்ள சில புத்திமதிகளை என்ன பண்ணுறாரு சொல்கிறார் பவுல். ஒன்று ஒன்றா சொல்கிறார். முதல்ல வந்து சரீரத்தை ஒப்பு கொடுக்கணும்னு சொல்கிறார். அப்புறம் மிஞ்சி எண்ணக்கூடாது, எண்ணுறதை கொடுத்து ஒரு விசுவாசத்தின் அளவின்படி தான் எண்ணணும் அப்படின்னு சொல்கிறார்.
எண்ணணும்
அதுக்கப்புறம் சபையில் ஒற்றுமையாக இருக்கணும்னு சொல்கிறார்.
இருக்கணும்,
சபையில் என்ன பண்ணணும்?
ஒற்றுமை,
ஒற்றுமையாக. ஒரு சரீரத்தில் எப்படி அவயங்கள் இருக்கிற மாதிரி சபையில் ஒற்றுமையாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறார். ஆறாவது வசனத்தில் வரும்போது சபையில் வந்து என்னன்னா எல்லாருக்கும் ஒரே மாதிரி வரம் இருக்காதான்.
விசுவாசம்,
சொல்லுங்கள், எல்லாரும் நம்ம வரோம் பார்த்தீங்களா, எல்லாருக்கும் ஒரே மாதிரி வரம் இருக்காதான். ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான வரம் என்ன பண்ணும் இருக்கும். அதில் நிச்சயமாக சொல்கிறேன், சபையில் சொல்லுங்கள், பாஸ்டருக்கு மட்டும் இல்லை, சபையில் கூடி வராங்க பாருங்க, அவங்களுக்கு கர்த்தர் என்ன பண்ணுவாராம், வெவ்வேறான வரங்கள் தருவார். சொல்லுங்க சொல்லுங்க, வெவ்வேறான வரங்கள் தருவார்.
வரங்கள்
அப்படி வெவ்வேறான வரங்கள் தரும்போது தீர்க்க தரிசனம் சொல்லுகிற வரத்தையும் கர்த்தர் உங்களுக்கு தருவார். சொல்லுங்க, தீர்க்க தரிசனம் சொல்லுகிற வரத்தையும் உங்களுக்கு தருவார்.
கர்த்தர் தருவர்.
இப்போ இந்த தீர்க்க தரிசனம் சொல்லுகிற வரம் ஒரு மனுஷனுக்குள்ள வரும்போது அப்போ அவன் எப்படி தீர்க்க தரிசனம் சொல்லுவான்? அந்த தீர்க்க தரிசனத்து நிமித்தமாக குழப்பம் இல்லாமல், அந்த தீர்க்க தரிசன நிமித்தமாக ஒருத்தருக்கு ஒருத்தர் அலசரிப்பு இல்லாமல் அதை எப்படி சரியாக எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாரு அவர் வந்து சொல்ல வர்றார். அப்படி சொல்ல வரும்போது தீர்க்க தரிசனம் சொல்லுகிற வரத்தை உடையவன் விசுவாச பிரமாணத்துக்கு ஏற்றபடி என்ன பண்ணுங்க, சொல்ல கடவன்.
சொல்ல கடவர்.
இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
விசுவாச பிரமாணத்துக்கு ஏற்றபடி சொல்ல கடவன் அப்படின்றார்.
சொல்ல கடவர்.
இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
இப்போ சபையில் பார்த்தீங்கன்னா, இப்போ இல்லை, முன்னாடி ஒரு 6 7 8 வருஷத்துக்கு 10 வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன், 2013லலாம் அந்த அங்கேயும் சர்ச்சு இங்கேயும் சர்ச்சு எல்லாம் கூடி வந்து ஆராதிக்க சொல்ல திடீர்னு என்ன பண்ணுவாங்க, சில பேர் தீர்க்க தரிசனங்களை சொல்லுவாங்க நம்ம சபையில். சொல்லுங்கள், என்ன சொல்லுவாங்க? தீர்க்க தரிசனம். நம்மளும் வந்து சில நேரத்தில் என்ன பண்ணுவோம், ஆராதனையில் தீர்க்க தரிசன வார்த்தைகளை இது வந்து கர்த்தர் சொல்லுகிறார், இப்படிலாம் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணுறோம், ஆராதனையிலே சொல்லுறோம். பாஸ்டர் மட்டும் இல்லை, ஆராதித்து கொண்டிருக்கும் போதே கர்த்தர் அந்த வரங்களை தரும்போது அந்த வரத்தை பெற்ற தேவனுடைய பிள்ளைகள் எல்லாரும் என்ன பண்ணுவாங்க? சபையை பக்தி விருத்தி கொண்டு வரும்படியாக தீர்க்க தரிசனம் சொல்லுவாங்க. சொல்லுங்க, தீர்க்க தரிசனம் சொல்லுவாங்க.
சொல்லுவோம்.
அப்படி தீர்க்க தரிசனம் சொல்லும்போது அந்த தீர்க்க தரிசனத்தை குறித்து சொல்லும்போது அது விசுவாசத்தின் அடிப்படையிலே அந்த தீர்க்க தரிசனம் இருக்குதா அப்படின்னு முதல்ல செக். எது தீர்க்க தரிசனம் அப்படின்னா விசுவாசத்தின் அடிப்படையிலே சொல்லணும். சொல்லுங்க, விசுவாசத்தின் பயம்புத்துற மாதிரி கூடாது.
அடிப்படை.
உனக்கு அது வந்துட போகுது, உனக்கு இது வந்துட போகுது, நீ அழிய போற, உன்னை நாசம் பண்ண போற. அப்போ தீர்க்க தரிசனம் சொன்னால் ஒரு மனுஷனுக்குள்ள விசுவாசம் வேணும். இவங்களும் விசுவாச பிரமாணத்தின்படி சொல்லணும். அதே போல் அவங்களும் என்ன பண்ணணும்? அதை விசுவாசத்தோடு எதிர்பார்க்கணும். ஏன்னா இன்னைக்கு சபையில் கூட்டம் கூட சொல்ல எனக்கும் வரம் கொடுத்துட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கர்த்தர் சொல்லாததெல்லாம் சில நேரத்தில் என்ன பண்ணுவாங்க, எழுந்துச்சு என்ன பண்ணுவாங்க, அப்படியே சொல்லுவாங்க பாருங்க. அப்போ அந்த இடத்துல குழப்பங்கள் என்ன பண்ணும், மிஞ்சும். என்ன பண்ணுங்க, குழப்பங்கள் மிஞ்சும். எத்தனை பேர் கொஞ்சம் கவனிங்க. அப்போ தீர்க்க தரிசனம் சொல்லுங்க, தீர்க்க தரிசனம் அப்படின்னா விசுவாச பிரமாணத்தின்படி தான் சொல்லணும். சொல்லுங்க, விசுவாச பிரமாணத்தின்படி.
பிரமாண
அதான் அந்த சொல்லும் போது ஒரு குழு விசுவாசம் வரணும். கேட்குறவங்களும் அதை விசுவாசிக்கணும். சொல்லுங்கிறவங்களும் என்ன பண்ணணும், விசுவாசத்தின் அடிப்படையில் சொல்ல. நான் சொல்கிறேன் பத்த சில நேரத்தில் கர்த்தர் உங்களை கைவிட மாட்டார், உங்களை வந்து ரட்சிப்பார், இன்று காண்கிற எகிப்தை நீங்கள் காண மாட்டீங்க, நிச்சயமாக கர்த்தர் உங்கள் குறைகளெல்லாம் நிறைவாக்குவார்.
நிறைவாக்குவார்.
இப்படி சொல்லும்போது நான் விசுவாசத்தின் அடிப்படையில் சொல்கிறேன், நீங்களும் விசுவாசத்தோடு இதை கேட்குறீங்க, அதை எதிர்பார்க்குறீங்க. அதுதான் தீர்க்க தரிசன வார்த்தைகள், அதுதான் தீர்க்க தரிசன வரம்.
வார்த்தை.
இப்போ தீர்க்க தரிசனம் அப்படின்னு சொல்லும்போது ரெண்டு விதமாக இருக்குது. என்ன அப்படின்னா, தீர்க்க தரிசனம் என்பது ஒரு வரம். சொல்லுங்க, தீர்க்க தரிசனம் என்பது ஒரு வரம்.
ஒரு வர
இது வந்து ஊழியம் இல்லை. சொல்லுங்க, இது என்னதுங்க? It is not a ministry gifting.
ஊழியன்
அதான் சொல்லுவாங்க, இது வந்து ஊழிய வரம் அல்ல, இது வந்து பரிசுத்த ஆவியினுடைய வரம். சொல்லுங்க, இது என்னதுங்க? பரிசுத்த ஆவியினுடைய வரம்.
வர
இந்த 9 வரங்களிலே ஒரு வரம் வந்து என்னதுங்க? தீர்க்க தரிசன வரம். சொல்லுங்க, 9 வரங்களிலே ஒரு வரங்கள் என்னதுங்க?
தீர்க்க தரிசனம்.
தீர்க்க தரிசன வரம். 1 கொரிந்தியர் 12:10 பாருங்க. 1 கொரிந்தியர் 12:10 பாருங்க.
அவங்க
8 யார் பாது?
10. வரங்களில்
எப்படி எனில் ஒருவனுக்கு ஆவியினாலே ஞானத்தை போதிக்கும் வசனமும், வேறொருவனுக்கு ஆவியினாலே அறிவை உணர்த்தும் வசனமும், வேறொருவனுக்கு ஆவியினாலே விசுவாசமும், வேறொருவனுக்கு ஆவியினாலே குணமாக்கும் வரங்களும், வேறொருவனுக்கு அற்புதங்களை செய்யும் சக்தியும், வேறொருவனுக்கு தீர்க்க தரிசனம் உரைத்தலும். சொல்லுங்க, வேறொருவனுக்கு தீர்க்க தரிசனம் உரைத்தலும், பகுத்தறிதலும், பற்பல பாஷைகளை பேசுவதும், வேறொருவனுக்கு பாஷைகளை வியாகனம் பண்ணும், இவையெல்லாம் அந்த ஒரே ஆவியானவர் நடப்பித்து தமது சித்தத்தின்படி அவன் அவனுக்கு என்ன பண்றாரு?
தீர்க்கதரிசி பகிர்ந்து கொடுக்கிறார்.
இப்போ 9 வரம் இருக்குது. சொல்லுங்க, என்னதுங்க? 9 பரிசுத்தாவின் வரங்குது.
வரம்
அந்த 9 வரத்தில் ஒரு வரம் என்ன வரம்னா தீர்க்க தரிசனம் சொல்லுகிற வரம். சொல்லுங்க, தீர்க்க தரிசனம். இது வந்து பாஸ்டுக்கு மட்டும் இல்லை, ஊழியக்காரர்களுக்கு மட்டும் இல்லை.
சொல்லுகிறவர்
நல்லா புரிஞ்சுக்கங்க. கூடி வரும்போதெல்லாம் சில நேரத்தில் கர்த்தர் சபையை பக்தி விருத்தி கொண்டு வருவதற்கு கர்த்தருடைய ஆவியானவர் இறங்கும் போது சில பேர் என்ன பண்ண அந்த வரத்தை ரிசீவ் பண்ணி தீர்க்க தரிசனம் சொல்லுவாங்க. சொல்லுங்க, தீர்க்க தரிசனம் சொல்லுவாங்க.
சொல்லுவாங்க.
இது வந்து தீர்க்க தரிசனம் சொல்றதுனால அவர் ஊழியக்காரர் கிடையாது. ப்ராஃபட் அப்படின்னு இங்கிலீஷில் சொல்லுவாங்க. தீர்க்க தரிசி என்பவர் தான் தீர்க்க தரிசி ஊழியத்தை செய்வார். இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
அவர் வந்து நடைபெற காரியங்களையும் வர இருக்கிற காரியங்களையும் அதெல்லாம் சொல்லுகிற ஒரு பெரிய மினிஸ்ட்ரி. அது யாரு? சாமுவேல் மாறி, எலியா மாறி, எலிசா மாறி. இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
தீர்க்க தரிசன ஊழியத்தை செய்கிறது அது வேற. இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
5 வித ஊழியத்தில் தீர்க்கதரிசி முதலாக இருப்பார். என்ன சொல்லுவாங்க? அப்போஸ்தலர், தீர்க்கதரிசி, போதகர், மேய்ப்பர், சுவிசேஷகர். இந்த 5 விதமான ஊழியங்கிறதுல அது தீர்க்கதரிசி பெரிய ஊழியம். இப்போ வந்து தீர்க்க தரிசனம் சொல்றதுனால எனக்கு தீர்க்க தரிசன ஊழியம் கிடைச்சிருக்குது அப்படின்னு யாரும் சொல்லவே கூடாது. அது வேற. அது வந்து அழைக்கப்படுறதுனால உண்டான ஒன்று. இது பரிசுத்த ஆவியினாலே உண்டாகிற ஒன்று. இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
இப்போ இந்த கவனிங்க, இந்த 14ஆம் அதிகாரத்தில் எடுத்து நீங்கள் வாசிச்சு பார்த்தீங்கன்னா 3ஆம் வசனம், தீர்க்க தரிசனம் சொல்லுகிறவனோ மனுஷருக்கு பக்தியும் புத்தியும் ஆறுதல் உண்டாக்கத்தக்கதாக பேசுகிறான். முதல்ல வந்து விசுவாசத்தின் அடிப்படையில் பேசணும்.
ரெண்டாவது, தீர்க்க தரிசனம் சொல்லுகிறவன் என்ன பண்ணனாங்க? அவன் தீர்க்க தரிசனம் சொன்னா விசுவாசம் மட்டும் கூடாது. தீர்க்க தரிசனம் சொல்லும் போது பக்தி விருத்தி உண்டாகணும். சொல்லுங்க, பக்தி அடையணும். ஜனங்களுக்கு புத்தி வரணும். ஜனங்களுக்கு என்ன பண்ணணும்? எதை செய்யக்கூடாது எதை செய்யணும், ஒரு புத்தி அடையணும்.
புத்தி
அது மாத்திரமல்ல, ஆறுதல் அடையணும். ஒருவேளை துக்கங்களும் வேதனைகளும் கண்ணீர்களும் கவலைகளும் பெற்றிருந்தான் அந்த தீர்க்க தரிசனத்தை கேட்கும்போது மனுஷனுக்கு என்ன பண்ணும்?
ஆறுதல்
காயங்களுக்கு மருந்து போடுகிறபடி ஆறுதல் என்ன பண்ணுது?
அடைய
உண்டாகிறதா என்ன பண்ணுகிறது?
பேச.
இருக்கிறது. ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
எத்தனை பேருக்கு விளங்குதுங்க நான் சொல்றது? ஆகவே தான் நான் என்ன சொல்கிறேன், இந்த 5ஆம் வசனம் சொல்கிற பாரு, நீங்கள் எல்லாரும் அந்நிய பாஷை பேசும்படி விரும்புகிறேன், ஆகிலும் அந்நிய பாஷை பேசுகிறவன் சபைக்கு பக்தி விருத்தி உண்டாக்குறபடிக்கு அதன் அர்த்தத்தையும் சொல்ல கடவான்.
நீங்கள் எல்லாரும் சொல்லாவிட்டால்
தீர்க்க தரிசனம் சொல்லுகிறவனோ அவனிலும் மேன்மை உள்ளவன். ஆதலால் தீர்க்க தரிசனம் சொல்லுகிறவர்களா இருக்க வேண்டும் என்று அதிகமாய் நான் என்ன பண்ணுறேன்?
விரும்புகிறேன்.
விரும்புகிறேன். அப்போது அந்நிய பாஷை பேசுறது நல்லது. அந்நிய பாஷையை பக்தி விருத்திக்காக பேசலாம். சொல்லுங்க, அந்நிய பாஷை பேசுனா என்னதுங்க? பக்தி விருத்தி உண்டாகும். அது யாருக்கு பக்தி விருத்தி உண்டாகும்? நமக்கு பக்தி விருத்தி உண்டாகும். ஆனால் தீர்க்க தரிசனம் சொன்னா என்ன உண்டாகும்? அது நமக்கு மட்டும் இல்லை, அது யாருக்கு உண்டாகும்? ஒட்டுமொத்த சபைக்கே பக்தி விருத்தி உண்டாகும். அதனால தான் என்ன சொல்றாரு, சபையில் அந்நிய பாஷை சொல்ல அர்த்தத்தையும் சில நேரத்தை சொல்லுங்க. ஆனால் அதை காட்டிலும் தீர்க்க தரிசனம் சொன்னீங்கன்னா எல்லாருக்கும் ஒட்டுமொத்தக்கு என்ன பண்ண முடியும்? பக்தி விருத்தி உண்டாகுமே. இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
இன்னைக்கு தீர்க்க தரிசனத்தை நம்ம குழப்பத்துக்கு எதுவாக நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடாது. சொல்லுங்க, குழப்பத்திற்கு எதுவாக என்ன பண்ணக்கூடாது? எடுத்துக்கொள்ளக்கூடாது. 22ஆம் வசனத்தை எடுத்து வாசிங்க. அந்நிய பாஷை விசுவாசிகளுக்கு அடையாளமாயிராமல் அவிசுவாசிக்கு அடையாளமாக இருக்கிறது.
வாசல் அவிசுவாசிகளுக்கு தீர்க்க தரிசனமும் அவிசுவாசிக்கு அடையாளமாயிராமல் விசுவாசிகளுக்கு அடையாளமாயிருக்கு.
தீர்க்க தரிசனக்கும் அவிசுவாசத்துக்கு அடையாளமாக இராமல் இதை ஃபஸ்ட்டு சொன்னா பார்த்தியா, நீ அந்நிய பாஷை பேசினா நீ விசுவாசியே இல்லை அப்படின்டுவாங்க. அதை அப்படி சொல்ல, அந்நிய பாஷையை கவனிங்க, அடுத்தவன் டக்குன்னு விசுவாசிக்க முடியாது. ஆனால் தீர்க்க தரிசனத்தை அது விசுவாசிக்க முடியும். இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
அது விசுவாசிக்கிறதுக்கு அடையாளமா இருக்கிறது. ஆனா அந்நிய பாஷையை அதை என்ன பண்ண முடியல? விசுவாசிக்க முடியல. எத்தனை பேருக்கு விளங்குதுங்க? ஏன்னா உங்களுக்கு அர்த்தம் புரியல.
ஆமென்.
அர்த்தம் புரிஞ்சா தானே விசுவாசிக்க முடியும். அதனால தான் சொல்றாரு, என்ன சொல்றாரு? தீர்க்க தரிசன வரம் அது விசுவாசத்துக்கு என்ன பண்ணுது? அடையாளமாய் இருக்கிறது. சொல்லுங்க, விசுவாசத்துக்கு என்ன பண்ணுது? அடையாளமாய் இருக்கிறது. ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
விளங்குறவங்களா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
பாருங்க, இந்த பாருங்க, 28 சொல்றாரு, தீர்க்கதரிசிகள் 2 பேர் 3 பேராவது பேசலாம். சொல்லுங்க, தீர்க்கதரிசிகளை வந்து என்ன பண்ணலாம்? தீர்க்க தரிசன வரத்தை உடையவருங்க ஒரு ஒருவராக சொல்லணும். எல்லாரும் ஒரே நேரத்தில் என்ன பண்ணக்கூடாது. சில பேர் என்ன பண்ண, ஒன்று சொன்ன கோன்னு கத்துவாங்கல்ல, ஒவ்வொருத்தராக சொல்லணும். சொல்லுங்கள், என்ன பண்ணுங்க? ஒவ்வொருத்தராக எனக்கு ஆண்டவர் ஒன்று ஏவுறாருங்க, சபைக்கு சொல்கிறேன் அப்படின்னா ஒவ்வொருத்தராக சொல்லணும்.
சொல்லணும்.
சொல்லுங்கள், ஒவ்வொருத்தராக சொல்லணும்.
சொல்லணும்.
ஆனால் அதுக்கப்புறம் சொல்ல மற்றவர்கள், சொல்லுங்கள், மற்றவர்கள் என்ன பண்ணுங்களேன்?
நிதானிக்க கடவர்கள்.
நிதானிக்க கடவர்கள். எல்லாம் சொல்லுங்க பக்கத்தில் என்ன பண்ணுங்க?
நிதானிக்க கடவர்கள்.
நிதானிக்க. அப்போ தீர்க்க தரிசனத்தை சொல்லும் போது இவங்க கர்த்தருடைய ஆவியில சொல்றாங்களா, இங்க விசுவாசத்தின் அடிப்படையில் சொல்றாங்களா, இதை நம்மால விசுவாசிக்க முடியுதா, இதனால நமக்கு பக்தி விருத்தி உண்டாகுதா, இதனால நமக்கு ஆறுதல் உண்டாகுதா, இதனால நமக்கு புத்தி வருதா அப்படின்னு சொல்லி இவன் கர்த்தருடைய ஆவியில தான் சொல்றானா, இல்லை மனுஷ ஆவியில சொல்றானா, இல்லை இவனே சொல்றானா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நிதானிக்கணும். இப்படி நிதானிச்சா தேவையில்லாமல் யாரும் தீர்க்க தரிசனம் சொல்ல மாட்டாங்க. நீங்கள் நிறைய தீர்க்கதரிசிகளை பார்த்து என்ன பண்ணுறாங்க, ஓடுறாங்க மக்கள். ஓடாதீங்க. ஆண்டவர் தீர்க்க தரிசனத்தை ஒரு வரமாக கொடுத்துக்கிறாரு. அதை பிழைப்புக்காக என்ன பண்ணக்கூடாது, நடத்தக்கூடாது. வரமாய் கொடுத்திருப்பதை என்ன பண்ணக்கூடாது, பிழைப்புக்காக என்ன பண்ணக்கூடாது.
நடத்தக்கூடாது.
சில பேர் வந்துட்டாங்களே, எனக்கு ஒரு பெரிய தீர்க்கதரிசின்னா இவர் என்ன பண்ணுவார், ஒரு முறை சபையில் ஏதோ சொல்லியிருப்பார், ஒரு கர்த்தருடைய ஆவியினால் சொல்லி பழிச்சிட்டுக்கும். அடுத்த முறை போய் நிற்பாங்க, நீ தான் தீர்க்கதரிசியாச்சே. இல்லையா, அவர் வரம் எப்போ கர்த்தர் சொல்ல வைக்கிறாரோ அப்போ தான் சொல்ல முடியும் வழிய, நீ வந்துட்டேன்னு சொல்லிட்டு டக்குன்னு என்ன பண்ண முடியாது, அவரால் எதுவும் சொல்ல முடியாது. இதனால தான் இன்றைக்கி அநேகம் என்ன பண்ணுதுங்க, ஊழியத்திலையும் சரி சபையின் மக்கள் மத்தியிலும் சரி குழப்பங்கள் உண்டாகுது. நான் அடிக்கடி சொல்லுவேன், ஒரு அம்மா தீர்க்கதரிசியை நாடி நாடி ஓடிச்சான், என் பொண்ணுக்கு எப்போ கல்யாணம் நடக்கும், என் பொண்ணுக்கு எப்போ கல்யாணம் நடக்கணும். அப்போது இவர் சொன்னாராம், இந்த ஃப்ளைட்டில் ஒருத்தர் கோட்டு ஷூட்டு போட்டுன்னு வந்து இறங்குவாருங்க, அவர் தான் வந்து என்ன பண்ணுது, உனக்கு பொண்ணுக்கு கல்யாணம் கட்டுக்கிற மாப்பிள்ளை நிச்சான். இந்த மாதிரி நேராக போய் ஃப்ளைட்டில் போய் என்ன பண்ணிச்சான், அந்த டைமில் போய் நின்றுச்சான் பாரு, எல்லாம் கோட்டு ஷூட் போட்டுன்னு வந்தாங்களாம். யாரை சொல்கிறது? இப்படி போய் போய் கேட்டால் அவர் வேறு வேறு மாதிரி சொல்லி சொல்லி சொல்லியே அந்த பொண்ணுக்கு வயசே ஆகி போச்சான். எத்தனை பேருக்கு விளக்குதுங்க? நான் சொல்கிறேங்க, இன்னைக்கு வந்து கட்டாயமாக எனக்கு தீர்க்க தரிசனம் சொல்லுங்க, கட்டாயமாக எனக்கு நடக்க இருக்கிற காரியங்களை போதிங்க அப்படின்னு சொல்லி வலியுறுத்தக்கூடாது. அது வந்து குறி சொல்லுகிற மாதிரி ஆயிடும். ஆண்டவர் குறி சொல்லுகிறவர்களையும் அஞ்சனம் பார்க்கிறவர்களையும் தேசத்தில் என்ன பண்ணாதீங்க, வைக்காதீங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. வாசிங்க, உபாகமம் 18ஆம் அதிகாரம். உபாகமம் 18ஆம் அதிகாரம் எடுத்துட்டீங்களா? இங்கே பாருங்க, 10லேருந்து யாராவது வாசிங்க அப்படியே. தன் மகனையாவது தன் மகளையாவது தீக்கடக்கம் பண்ணுகிறவனும் குறி சொல்லுகிறவனும் நாள் பார்க்கிறவனும் அஞ்சனம் பார்க்கிறவனும் சூனியக்காரனும் மந்திரவாதனையும் சன்னதக்காரனும் மாயவித்தைக்காரனும் செத்தவரிடத்தில் குறி கேட்கிறவனும் உங்களுக்குள்ளே இருக்க வேண்டாம்.
தன் மகளை தீர்க்கடக்கம் பண்ணுகிறவனும் குறி சொல்லுகிறவனும் நாள் பார்க்கிறவனும் அஞ்சானம் பார்க்கிறவனும் சூனியக்காரனும் மந்திரவாதியும் சன்னதக்காரனும் மாய வித்தைக்காரனும் செத்தவரிடத்தில் குறி கேட்கிறவனும் உங்களுக்குள்ளே இருக்க வேண்டாம்.
சொல்லுங்க, உங்களுக்குள்ளே இப்படிப்பட்டவனை செய்கிறவன் எவனும் கர்த்தருக்கு அருவருப்பானவன்.
இருக்க வேண்டாம். அருவருப்பானவன்.
இப்படிப்பட்ட அருவருப்பின் நிமித்தம் உன் தேவனாகிய கர்த்தர் அவர்களை முன்னின்று துரத்தி விடுவார்.
இப்படிப்பட்ட அருவருப்புகளின் நிமித்தம் உன் தேவனாகிய கர்த்தர் அவர்களை முன்னின்று துரத்தி விடுகிறார்.
உன் தேவனாகிய கர்த்தருக்கு முன்பாக உத்தமனாய் இருக்க கடவாய்.
தேவனாகிய கர்த்தருக்கு நீ உத்தமனாய் இருக்க கடவாய்.
நீ துரத்தி விடப்படுகிற இந்த ஜாதிகள் நாள் பார்க்கிறவனும் குறி சொல்லுகிறவனுமாக செவி கொடுக்கிறவர்கள் நீ அப்படி செய்வதற்கு உன் தேவனாகிய கர்த்தர் என்ன பண்ண விடுறதில்ல, உத்தரவு கொடார். அதுக்கப்புறம் சொல்றாரு பாருங்க, 18ல 18ல 18 படிங்க.
உன்னை போல ஒரு தீர்க்கதரிசியை நான் அவர்களுக்காக அவர்கள் சகோதரன் எழும்ப பண்ணி என் வார்த்தைகளை அவர் வாயில் அருளுவேன்.
பாருங்க, உன்னை போல ஒரு தீர்க்கதரிசி. சொல்லுங்க, உன்னை போல இது தீர்க்கதரிசி.
ஒரு தீர்க்கதரிசி
இது தீர்க்க தரிசனம் இல்ல, தீர்க்கதரிசி. தீர்க்கதரிசி யாருங்க? மோசே. அதுக்கப்புறம் சொல்றார், நான் ஒரு உன்னை போல ஒரு தீர்க்கதரிசியை நான் எழுப்ப பண்ணுவேன். யார? இயேசுவை ஒரு தீர்க்கதரிசியா என்ன பண்ணுவேன்?
எழுப்ப பண்ண
எழுப்ப பண்ணுவேன். அவர் வாயிலே என்னுடைய வார்த்தைகளை கற்பனைகளை எல்லாம் என்ன பண்ணுவாரு?
அவர்களுக்கு சொல்லுவார்.
சொல்லுவாரு. தீர்க்கதரிசி தான் என்ன பண்ணுவாரு? தேவன் கொடுக்கிற வார்த்தைகளை எல்லாம் என்ன பண்ணுவாரு? என் நாமத்தினாலே அவர் சொல்லும் வார்த்தைகள் செவி கொடாதவன் எவனோ அவனை நான் விசாரிப்பேன்.
சொல்லும் கொடாதவன் நான் விசாரிப்பேன்.
சொல்லும்படி நான் கட்டளையிடாத வார்த்தைகளை என் நாமத்திலே சொல்ல துணியும் தீர்க்கதரிசியையும் வேற தேவர்கள் நாமத்தினாலே பேர்க்கிற தீர்க்கதரிசியும் சாக கடவன்.
நாமத்தினால் சொல்ல துணியும் தீர்க்கதரிசியும் வேறே தேவர்கள் நாமத்தினாலே பேசும் தீர்க்கதரிசியாக கடவன்.
அப்புறம் கர்த்தர் சொல்லாத வார்த்தையை இன்னதென்று நான் எப்படி அறிவேன் என்று நீ உன் இருதயத்தில் சொல்வாயாகில், ஒரு தீர்க்கதரிசி கர்த்தரின் நாமத்தின் சொல்லும் காரியம் நடவாமலும் நிறைவேறாமலும் போனால் அது கர்த்தர் சொல்லாத வார்த்தை.
சொல்லாத வார்த்தையை என்று நான் எப்படி அறிவேன் என்று இதத்திலே சொல்வாயாகில் தீர்க்கதரிசியின் காரியம் நிறைவேறாமலும் போனால் சொல்லாத வார்த்தை அந்த தீர்க்கதரிசி அதை துணிகரத்தினால் சொன்னான் நீ பயப்பட வேண்டாம்.
அந்த தீர்க்கதரிசி அதை துணிகரத்தினால் சொன்னான் என்று அவனுக்கு நீ பயப்பட வேண்டாம். அப்போ ஒரு தீர்க்கதரிசி அப்படின்னா, ஒரு தீர்க்க தரிசனம்னா அது சொன்னா நிறைவேறணும்.
அப்படி சொன்னால் நிறைவேறலைன்னா அவர் யாரும் என்ன பண்ணல, கர்த்தருடைய ஆவியில சொல்லலைன்னு அர்த்தம். எத்தனை பேருக்கு விளங்குதுங்க?
ஆமென்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அப்போது இன்னைக்கு வந்து சபைகள் இல்லை மக்கள் வஞ்சிக்கப்படுவதற்கும் குழப்பப்படுவதற்கும் காரணம் என்ன அப்படின்னா, தீர்க்க தரிசனத்தை குறித்து ஒரு விழிப்பில்லாத இருக்கிற தனம், ஒரு அறிவில்லாத இருக்கிற தனத்தின் நிமித்தமாக ஜனங்கள் வந்து என்ன பண்றாங்க, சீர்கெட்டு போகிறவர்களாக. ஒரு தீர்க்க தரிசனம் அப்படின்னா நம்மளால அல்ல, கர்த்தர் எப்போ பேசுவாரோ அப்பதான் பேசுவார். நாம பேசணும்னு நினைக்கிற நேரத்துலலாம் கர்த்தர் என்ன பண்றது இல்லை, பேசுறது கிடையவே கிடையாது.
பேசுறது.
கரங்களை தட்டி கர்த்தர் நாமத்தை மகிமைப்படுத்துங்க.
ஆமென்.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
விளங்குறவங்களா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
ஹல்லேலூயா. சரி, 1 கொரிந்தியர் 13ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம் 8ஆம் வசனம் யாராவது வாசிங்க. 8ஆம் வசனம் 13.
நான் தீர்க்க தரிசன வார்த்தை உடையவனாய் இருந்து சகல ரகசியங்களையும் சகல அறிவை அறிந்தாலும் மலைகளை பெயர்த்தக்கதாக சகல விசுவாசம் உள்ளவர்களாய் இருந்தாலும் அன்பு எனக்கு இராவிட்டால் நான் ஒன்றும் இல்லை.
ஆ ஆ ஆ ஆ 8ஆம் வசனத்தில் அப்படியே படிங்க, அப்படியே. ஆ
அன்பு ஒரு காலம் ஒழியாது. தீர்க்க தரிசனங்களானாலும் ஒழிந்து போம்.
ஆ ஆ ஆ ஆ
அந்நிய பாஷைகளானாலும் ஒழிந்து போகும்.
ஆ அறிவானாலும் ஒழிந்து போகும், அன்பு ஒரு காலம் ஒழியாது, தீர்க்க தரிசனங்கள் ஒழிந்து வா.
அறிவினாலும் ஒழிந்து போம். ஆனாலும் ஒழிந்து போம். அது ஒழியாது. தீர்க்க தரிசனங்களாலும் ஒழிந்து போம்.
ஐயோ, அவ போடுறதை பார்த்து நம்ம படிக்க முடியாது. அதுல இருந்து பைபிள்ல இருந்து படிங்கம்மா, ரொம்ப அர்ஜென்ட்டு, பார்த்துக்குங்க.
அன்பு ஒரு காலம் ஒழியாது.
ஆ
தீர்க்க தரிசனங்களாலும் ஒழிந்து போம்.
ஆ
அந்நிய பாஷைகளாலும் ஒழிந்து போம்.
ஆ ஆ
அறிவானாலும் ஒழிந்து போம். நம்முடைய அறிவு குறைவுள்ளது.
ஆ
நாம் தீர்க்க தரிசனம் சொல்லுதலும் குறைவுள்ளது.
ஆ
நிறைவானது வரும்போது குறைவானது ஒழிந்து போம்.
பாருங்க, தீர்க்க தரிசனம் முழுசா கடவுள் சொல்றத மொத்தமாக சொல்லவும் முடியாது. ஏன்னா அவர் சொல்றாரு, ஆனா பாத்திரம் யாரு? நம்ம வாய், நம்ம மனம் தான். இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
தண்ணி மேலேருந்து வருது, கீழேருந்து பூமி நல்ல தண்ணியை கொடுக்கலாம். டேங்க் சுத்தமாக தான் தண்ணி என்ன பண்ணோம், சில நேரத்தில் சுத்தமாக வரும்.
வரும்.
சில நேரத்தில் தீர்க்க தரிசனத்தில் எரர் இருக்க தான் செய்யுது. என்ன சொல்லுங்க, எரரு இருக்கத்தான் செய்யுது.
அதனால் தீர்க்க தரிசனத்தை பர்ஃபெக்டாக சொல்லுது, எல்லாம் பட்டாவாக நடந்துச்சுங்க. சிலது நடக்கும், கொஞ்சம் சிலது கொஞ்சம் எரர் இருக்கலாம். சொல்லுங்கள், எரரு இவர் 2 வார்த்தை இவர் சொல்லுவார், 3 வார்த்தை வேறு மாதிரிலாம் கூட சொல்லலாம். இதெல்லாம் கவனிக்கணும். சரி, அது விட்டுடுங்க. இதில் என்ன சொல்கிறாருன்னா, தீர்க்க தரிசனம் சொல்றது விசுவாச பிரமாணத்தைப்படி தான் சொல்லணும். நம்பர் 1, தீர்க்க தரிசனம் சொல்லும்போது அதில் புத்தி இருக்கணும், அதில் ஆறுதல் இருக்கணும், அதில் என்ன பண்ண பக்தி விருத்தி இருக்கணும். ரெண்டாவது, தீர்க்க தரிசனம் சொல்லும்போது ஒரு காரியத்தை பார்க்கணும். என்னையா பார்க்கணும் அப்படின்னா, அன்போடு கூட தீர்க்க தரிசனம் சொல்கிறாரா? நீ தீர்க்க தரிசனம் சொல்றது இருக்கட்டும், அன்பு இல்லைன்னா அந்த தீர்க்க தரிசனம் என்ன பண்ணாது? எத்தனை பேருக்கு விளங்குது நான் சொல்றது?
ஆமென்.
அப்போ அன்பு எனக்கு இராவிட்டால், அப்போ அன்பு தான் பெருசு. சொல்லுங்க, அன்பு தான் என்னதுங்க?
பெருசு.
பெருசு. அப்போ அன்பு ரொம்ப ரொம்ப முக்கியம். அன்பு ஒழியாது. தீர்க்க தரிசனம் ஒரு நாள் தான் ஒழிந்து போகலாம். சொல்லுங்க, தீர்க்க தரிசனம் ஒரு நாளில் ஒழிந்து போகலாம். ஏன்னா தேவன்கிட்ட போயிட்ட பிறகு அங்கே போயிட்டு எனக்கு தீர்க்க தரிசனம் சொல்லுங்க தேவனேன்னு சொல்லிட்டு சொல்ல தேவையில்லை. அங்கே போயிட்டு அவர் தீர்க்க தரிசனம் சொல்ல தேவையே இல்லை. இங்கே இருக்க சொல்ல தான் தீர்க்க தரிசனம் தேவை. இருந்தால் ஒரு ஆமேன்னு சொல்லுங்க, ஹல்லேலூயா.
ஆமென். ஹல்லேலூயா.
அப்போது தீர்க்க தரிசனம் சொல்லுறங்க, அன்பினாலே நடத்தப்படுறாங்களா? நிதானிக்கணும்னு சொன்ன பற்றி எப்படி எப்படிலாம் நிதானிக்கணும்?
அன்பு
விசுவாச பிரமாணத்தின்படி சொல்கிறாரா? கர்த்தருடைய ஆவியினால சொல்கிறாரா? தேவன் ஏவப்பட்டு சொல்கிறாரா? இல்லை இவர் மன விருப்பத்தின்படி சொல்கிறாரா? இல்லை அதில் புத்தி இருக்குதா? அதில் ஆறுதல் இருக்குதா? அதில் பக்தி இருக்குதா? அதில் அன்பு இருக்குதா? சொல்லுங்கள், அதில் அன்பு இருக்குதா?
அன்பு இருக்கு.
ஏன் இதெல்லாம் நான் சொல்ல வரேன் அப்படின்னா, இன்னைக்கு மக்களுக்கு இந்த கிளி ஜோசியம் மாறி, எலி ஜோசியம் மாறி, கம்ப்யூட்டர் ஜோசியம் மாறி 4 வார்த்தை எடுத்து உடுத்தணும், அவங்கள நம்பி ஓடுது. என்னதுங்க நம்பி?
ஓடுறது.
தயவுசெய்து சொல்கிறேன், தீர்க்க தரிசனத்தை கர்த்தர் அற்பமாக சொல்ல, ஆனால் கர்த்தர் உங்களுக்கே அது வரத்தை கொடுத்துக்கிறார். நீ ஓடணும்னு சொல்ல. எங்கன்னா வேதத்தில் தீர்க்கதரிசியை நாடி ஓடுங்கள் அப்படின்னு போட்டுக்குதா? நிதானிங்கள் தான் சொல்லுது. சொல்லுங்க, நிதானிங்கள்.
நிதானிங்கள், நிதானிங்கள்.
அதனால இந்த சில நேரத்தில் இந்த தீர்க்க தரிசனம் வரலையா, ஒரு எலி ஜோசிக்காரன், ஒரு கிளி ஜோசிக்காரன், ஒரு கம்ப்யூட்டர் ஜோசிக்காரன், ஒரு உடு உடுக்குக்காரன், ஒரு நாளை பார்க்குறவன், ஒரு கிழமையை பார்க்குறவன், அவங்ககிட்டயாவது போய் பார்த்துன்னு வந்துடலாம்டா. நான் சொல்கிறேன், இது ரொம்ப ரொம்ப தப்பு. இது ரொம்ப ரொம்ப அது கர்த்தருக்கு அருவருப்பானது.
தப்பு.
அதை நம்ம என்ன பண்ணக்கூடாது?
பார்க்கக்கூடாது,
செய்யவே கூடாது. சொல்லுங்க, நம்ம என்ன பண்ணக்கூடாதுங்க?
செய்யக்கூடாது.
எத்தனை பேருக்கு ஹல்லேலூயா?
ஹல்லேலூயா.
ராசி பார்க்குறது, நாளை பார்க்குறது, கிழமையை பார்க்குறது, நேரத்தை பார்க்குறது, இடத்த பார்க்குறது, வாசலை பார்க்குறது. இந்த சைடு வாசல் தானேங்க எனக்கு ராசி, இந்த சைடு வாசல் வைக்கக்கூடாதுங்க.
இதெல்லாம் நம்ம என்ன பண்ணக்கூடாது, செய்யவே கூடாது.
கூடாது.
இதெல்லாம் புத்தியில தான் வருது. இதெல்லாம் என்னதுங்க? புத்தியில தான் வருது.
வரும்.
எத்தனை பேருக்கு விளங்குது நான் சொல்றது?
ஆமென்.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
சரி, ஒரு வசனத்தை எடுங்க. 2 பேதுரு முடிச்சிடலாம், நம்ம ரொம்ப நேரம் ஆயிடுச்சு, போதும். 2 பேதுரு 1ஆம் அதிகாரம் 21ஆம் வசனம், 20, 21 வசனம் வாசிங்க.
வேதத்திலிருந்து எந்த தீர்க்க தரிசனமும்
வேதத்தில் உள்ள எந்த தீர்க்க தரிசனமும் சுய தோற்றமுள்ள பொருளுடையா இராமல் நீங்கள் முந்தி அறியது.
சுய தோற்றமான பொருளுடையதாய் என்று நீங்கள் முந்தி அறிய வேண்டியது
அதாவது தீர்க்க தரிசனம் எல்லாம் அந்த வேதத்தில் இருக்குதுங்க. அது வந்து அது கட்டாயத்துக்காகவும் மனுஷனுடைய முயற்சியினாலும் தீர்க்க தரிசனம் வெளிப்படுறது கிடையாது.
கிடையாது.
சுய தோற்றமான பொருளுடையதா இராது என்று நீங்கள் முந்தி என்ன பண்ணோம்?
என்று அறிய வேண்டியது
அறியணும். சொல்லுங்க, முந்தி என்ன அறியணுங்க? வேதத்தில் இருக்கிற எல்லா தீர்க்க தரிசனமும் மனுஷனுடைய முயற்சியும் மனுஷனுடைய விருப்பமும் மனுஷனுடைய பலத்தினாலே தீர்க்க தரிசனம் என்ன பண்ணல, உண்டாகவே இல்லை.
இல்லை.
21 படிங்க, இப்போ புரியும்.
தீர்க்க தரிசனமானது
தீர்க்க தரிசனமானது எல்லாம் புரிஞ்சுக்கங்க. தீர்க்க தரிசனமானது ஒரு காலத்திலும் மனுஷருடைய சித்தத்தினால் அல்ல உண்டாகவில்லை, தேவனுடைய பரிசுத்த மனுஷர்கள் பரிசுத்த ஆவியினால் ஏவப்பட்டு பேசினார்கள்.
ஒரு காலத்திலும் மனுஷருடைய சித்தத்தினாலே உண்டாகவில்லை. இல்லை. தேவனுடைய பரிசுத்த மனுஷர்கள் பரிசுத்த ஆவினாலே ஏவப்பட்டு பேசினார்கள்.
சொல்லுங்க, எல்லாம் புரியுங்க. தீர்க்க தரிசனமானது என்னதுங்க?
இது
மனுஷன் எதை நினைக்கிறானோ விருப்பப்படுறானோ அது சொல்றது அல்ல.
அல்ல.
நான் பாஸ்டர் இப்படி அடிக்கிறாரு. ஆமா, எந்த விதத்தில் நீ வஞ்சிக்கப்படக்கூடாது, எந்த விதத்தில் ஏமாற்றப்படக்கூடாது. இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
இன்னைக்கு இப்படிப்பட்ட மக்கள்லாம் நிறைய பேர் எழும்பி கொண்டிருக்கிறாங்க. ஆனா வேதம் சொல்லுது பாருங்க, ஒரு காலம் மனுஷருடைய சித்தத்தினால் என்ன பண்ண கிடையாது.
உண்டாகவில்லை.